ஹாய் வீவர்ஸ், இது Banu Organic Garden Tamil channel. நான் உங்கள் பானு. போன வருடம் yellow கலர், பர்பிள் கலர் இந்த ரெண்டு கலர் சாமந்தி பூவும் நிறைய பூத்து நிறைய வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வருடம் கொஞ்சம் லேட்டாக தாங்க மொட்டுக்கள் வச்சுது. இப்போ 2 நாளாக பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. இருந்தாலும் இந்த பூக்கள் மலர ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த பூக்களை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Banu Organic Garden Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், வீடியோவை நிறைய ஷேர் பண்ணி விடுங்க, மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட பதியன் வீடியோ ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன். இப்போ நிறைய பேர் திருப்பி கேட்குறீங்க. அடுத்த வீடியோ இந்த சாமந்தி பூச்செடி எப்படி கட்டிங்ஸ் வைக்கிறது, பதியம் வைக்கிறது அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். நம்ம Banu Organic Garden Tamil சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த சாமந்தி பூச்செடியை நீங்கள் நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வரீங்க. ஒரு 2 நாளைக்கு கொஞ்சம் நிழல் பாங்கான இடத்துல வச்சுருங்க. அதுக்கப்புறமா ரிப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த சாமந்தி பூச்செடியை ஒரு 3 மாதம் வளருங்க. அதுக்கப்புறம் அதுலேருந்து நீங்கள் கட்டிங் கட் பண்ணி கிளை வந்து பதியம் வச்சு இந்த செடியை இன்னும் நிறைய மல்டிப்ளை பண்ணலாம். அதாவது தாய் செடி இறந்து போச்சுன்னா கூட நம்ம கிளைகளை ஒடிச்சு நிறைய பதியம் போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த செடி வந்து அடுத்த சீசனுக்கு நம்மளால் ரொம்ப சுலபமாக கொண்டு போக முடியும். போன வருடம் ரொம்ப லேட்டாக மொட்டுக்கள் வந்தாலும் பூத்துருச்சுங்க. இந்த வருடம் எனக்கு மொட்டுக்களும் ரொம்ப லேட்டாச்சு, பூக்களும் இப்போ ரொம்ப லேட்டாக தான் பூத்துருக்கு. நிறைய பேர் வெயில் இருந்தால் தான் அந்த பூச்செடி பூக்கும்லாம் சொல்கிறீங்க. ஆனால் இப்போ வந்து ஒரு வாரமாக பார்த்தீங்கன்னா 15 நாளாக வெயிலே கிடையாது. அதோட மழையும் பெஞ்சிக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு வருடமும் ஒரு ஒரு விதமான அனுபவங்கள் இந்த பூச்செடியில். இப்போ மழையில் இந்த மொட்டுக்கள் பூத்துருக்கு. இந்த பூ மொட்டுக்கள் மலர வெயில் தேவை அப்படின்னு நானே கூட சொல்லியிருக்கேன். ஆனால் இந்த வருடம் மழையில் இந்த பூ செடி என்கிட்ட மலர்ந்துருக்கு. ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. நான் ரொம்ப எதிர்பார்த்தப்பெல்லாம் இந்த பூச்செடி மொட்டு விரியலைங்க. இப்போ மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. 2 நாளாக இந்த மொட்டுக்கள் எல்லாம் மலர ஆரம்பிச்சிருக்கு. இதுதாங்க இயற்கையில் நமக்கு வந்து இயற்கையை பார்த்து வந்து ஒரு பிரமிப்பாக இருக்கிற விஷயம் பார்த்திங்கன்னா இதுதான். நம்ம எதிர்பார்க்காத விஷயங்கள் இயற்கையில் நடக்குது. அதே மாதிரி நீங்கள் நர்சரியில் இந்த கிளைமேட்டில் இப்போ இந்த சீசனில் இந்த பூச்செடி புதுசாக வாங்கி ட்ரை பண்ணலாம். சம்மரில் மட்டும் தயவுசெய்து நீங்கள் இந்த செடியை முயற்சி பண்ணாதீங்க. நான் முதல் தடவை சம்மரில் முயற்சி பண்ணப்போ எனக்கு நிறைய ஃபெயிலியர் ஆச்சு. அதுக்கப்புறம் ஆகஸ்ட்டில் ட்ரை பண்ணால் எனக்கு வந்து சக்ஸஸ் ஆச்சு. இந்த பூச்செடியை பார்த்திங்கன்னா ஒரு சீசனல் பிளான்ட் தாங்க. 6 மாதம் பூக்கள் இருக்குது. ஒரு 6 மாதம் தான் இதோட லைஃபு. அதுக்கப்புறம் நம்ம ஒரு ஓரமாக வச்சு இதை செடியாக பராமரித்து அடுத்த சீசனுக்கு கொண்டு வந்தோம்னா அது சீசன் வரும்போது திருப்பி அதுக்கு நம்ம உரங்கள் கொடுத்து பராமரித்தோம் அப்படின்னா திருப்பி மொட்டுக்கள் வருது, திருப்பி பூக்கள் வருது. அது வரைக்கும் கொஞ்சமாக உரங்கள் கொடுத்து ஒரு சாதாரண செடி மாதிரி நீங்கள் வந்து பராமரிச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா போதும். எப்போதும் போல் அதை மெயின்டைன் பண்ணிக்கிட்டே வாங்க. அதே மாதிரி பதியம் வச்ச கிளையை ஒரு 20 நாள் ஒரு மாதம் வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இந்த கிளை போன தடவை காமிச்சேன், காஞ்சி போச்சு. இந்த தடவை பாருங்கள் தழைஞ்சு வந்திருக்கு. ஒரு மாதம் ஆனாலும் அதில் அந்த கொம்புகளில் துளிர் வருதுங்க. கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ கட்டிங்ஸ் பதியம் வைக்கிற வீடியோ நான் கொடுக்குறேன்.
இது வாங்கிட்டு வந்து நீங்கள் ரீபாட் பண்ணிட்டீங்கன்னா 3 மாதம் கழித்து கட்டிங்ஸ் முயற்சி பண்ணுங்கள். பதியம் வைக்கிறதுக்கு உடனேயே செடியை கட் பண்ணாதீங்க, அதுவும் ஃபெயிலியர் ஆகுது. உரங்கள்னு பார்த்தீங்கன்னா மாதா மாதம் மண்புழு உரம், போன்மீல் பவுடர், ஆட்டு மாட்டு சாணம் எரு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு சத்துள்ள உரங்கள், அதுக்கப்புறம் கடலை புண்ணாக்கு கரைசல், இந்த மாதிரி நீங்கள் சத்துள்ள உரங்கள், ஜீவாமிர்தம் இலைக்கு இலை வழியாக ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா பூக்கராக வந்து சூப்பராக வந்து பூக்கள் பூக்குதுங்க. அதே மாதிரி ரொம்ப பிசுக்கு இருக்கிற மண்கலவை இதுக்கு வேண்டாம். நிறைய பேர் சொல்கிறாங்க களிமண்ணில் வருது அப்படின்னு. ஆனால் ரொம்ப பிசுக்கு இருக்கிற களிமண்ணில் இந்த செடி வந்து அவ்வளவு சுலபமாக வளரலைங்க. கொஞ்சம் பொல பொலன்னு இருக்கிற மண்கலவை, கொஞ்சம் முள்ளங்கி நூல்கோல் இதுக்கெல்லாம் நான் சொல்லுவேன் பார்த்தீங்களா, வடிகால் வசதியுடைய மண்கலவை. ஒரு 40% மண் அப்படின்னா 40% உரம், மீதி 20% நீங்கள் கொக்கோபீட் எடுத்துக்கலாம். கொக்கோபீட் இல்லைன்னா கூட பரவாயில்ல, காஞ்ச இலை சருகு இருந்ததுன்னா நீங்கள் அதை கூட எடுத்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் வளர்த்து கொண்டு வரணும். அதிக தண்ணீர் மட்டும் இதுக்கு கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி இப்போ மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குங்க. இந்த மழை சீசனில் நல்ல மழை முடிஞ்ச பிறகு மண் பகுதி நல்லா உலர்ந்த பிறகு நீங்கள் தண்ணி கொடுத்தா போதும். எந்த விதமான உரங்களும் இந்த மழையிலையும் நீங்கள் கொடுக்க வேண்டாம். ஆனால் நல்லா சத்துள்ள உரங்களாக 15 நாளைக்கு ஒரு தடவை ஒரு கைப்பிடி கொடுத்துக்கிட்டே இருங்க. கடலை புண்ணாக்கு பவுடராகவும் போட்டு விடுங்க. எறும்பு வருது அப்படின்னா நீங்கள் கரைசலாகவும் வேப்பம் புண்ணாக்கோட சேர்த்து நீங்கள் ஊற்றி விடுங்க. அதோட கனிஞ்ச வாழைப்பழம் இருந்ததுன்னா ஒரு தொட்டிக்கு ஒரு பழம் வீதம் 10 தொட்டி வச்சுருக்கீங்கன்னா 10 பழம் வெல்லத்தோடு சேர்த்து அரைச்சி ஒரு 3 நாள் நல்லா அதை புளிக்க வச்சு நிறைய தண்ணி கலந்து ஊற்றி விடுங்க. அதுலேயும் நிறைய பொட்டாசியம் இருக்குது, பாஸ்பரஸ் இருக்குது. இந்த செடி நல்லா பூக்கும். இந்த வாழைப்பழ கரைசல்லையும் NPK பார்த்திங்கன்னா நல்லா ரிச்சாக இருக்குது. அதுக்குமே பார்த்திங்கன்னா சூப்பராக பூக்கள் பூக்குது. இந்த மாதிரி எந்த உரங்கள் உங்களுக்கு கிடைக்குதோ, எந்த உரம் உங்களால் கொடுக்க முடியுமோ, எது உங்களால் ரொம்ப சுலபமாக கொடுக்க முடியுமோ அந்த மாதிரி உரங்களை கொடுத்தே கூட இந்த செடியை ரொம்ப சுலபமாக பராமரித்து வளர்த்து கொண்டு வரலாம். அடுத்த வீடியோ இந்த சாமந்தி பூச்செடி கட்டிங்ஸ் எப்படி பதியம் வைக்கிறது அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். அதே மாதிரி கட்டிங்ஸ் வச்சுட்டு பிடுங்கி பிடுங்கி பார்க்கக்கூடாது. ஒரு மாதம் வரைக்கும் நீங்கள் கண்டிப்பாக முயற்சி பண்ணி வெயிட் பண்ணுங்கள். அந்த ஒரு மாதம் ஆன பிறகு காஞ்ச கொம்புலேருந்து கூட சூப்பராக இலைகள் தளிர்ச்சி வருது. கண்டிப்பாக அந்த கொம்புகளில் புது தளிர் வருங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணணும், கொஞ்சம் ரொம்ப பொறுமையாக இருக்கணும். மற்றபடி தண்ணீர் மட்டும் மற்ற செடிக்கு ஊற்றுற மாதிரி நிறைய ஊற்றவே ஊற்றாதீங்க. இந்த செடிக்கு தண்ணீர் கம்மியாக வேணும், சூரிய வெளிச்சமும் கம்மியாக இருந்தால் போதும். பாருங்கள், இப்போ மழை பெய்யுது, ஆனால் மொட்டுக்கள் பூக்களாக மலர்ந்துருக்கு. நிறைய பேர் சொல்கிறாங்க வெயில் வேணும் பூக்கள் பூக்கிறதுக்கு, மொட்டுக்கள் பூக்கிறதுக்கு. நானே கூட சொல்லியிருக்கேன். இந்த வருடம் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. மழையில் என்னோடய தோட்டத்தில் இந்த பூச்செடியில் இருந்த மொட்டுக்கள் எல்லாமே பூக்க ஆரம்பிச்சிருக்கு. இயற்கையோட அதிசயம் அதுதான். இயற்கை நமக்கு கொடுக்குற அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன சந்தோஷம் தாங்க இந்த மாடி தோட்டத்தில் நம்மளை அடுத்த கட்ட நகர்வுக்கு கொண்டு போகும். அதனால் பொறுமையை கைவிடாதீங்க. புதுசாக செடி ட்ரை பண்ணுறீங்கன்னா ஹைப்ரிட்டாக இருந்தாலும் சரி, நாட்டு வெரைட்டியாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், சக்ஸஸ் பண்ணுங்கள். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம Banu Organic Garden தமிழ் சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.